கோயமுத்தூர் - ஊட்டி பிரதான சாலை காரமடை காந்தி நகரில் கேசிபி கார்டன் பிரீமியம் பிளாட்டுகள் மற்றும் வில்லா பிளாட்டுகள் விற்பனையை துவக்கியது. இதற்கான துவக்க விழாவில் சின்னத்திரை பிரபலங்கள் மணிமேகலை, பாலா பங்கேற்றனர். பிரீமியம் பிளாட், வில்லா மனைகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான கேசிபி பிரமோட்டர்ஸ் தனது புதிய கேசிபி கார்டன் ப்ராஜெக்டை கோவை மேட்டுப்பாளையம் சாலையிலிருந்து ஐநூறு மீட்டரில் காரமடை காந்தி நகரில் நான்கு புள்ளி ஐந்து ஏக்கரில் பிரம்மாண்டமான முறையில் துவக்கியுள்ளனர். இதற்கான துவக்க விழாவில் சின்னத்திரை பிரபலங்கள் மணிமேகலை மற்றும் பாலா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய ப்ராஜெக்ட் குறித்து கேசிபி பிரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் கே சி பழனிசாமி, உமா மகேஸ்வரி மற்றும் டாக்டர் நிஷாந்த் பாலாஜி ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். டிடிசிபி மற்றும் ஆர்இஆர்ஏ அங்கீகாரம் பெற்ற பிரீமியம் பிளாட்டுகள் மற்றும் வில்லா பிளாட்டுகள் இரண்டு சென்ட் முதல் ஐந்து புள்ளி ஐந்து சென்ட் வரை விற்பனைக்கு தயாராக உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு மத்தியில் உடனடியாக வீடு கட்டி குடியேற தயார் நிலையில் உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைந்திருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக பிரம்மாண்டமான நுழைவாயில், முப்பத்தி மூணு அடி தார் சாலை, காம்பவுண்ட் சுவர், சோலார் தெருவிளக்கு, தனிப்பட்ட குடிநீர் இணைப்பு, குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, நடைபாதை, வடிகால் வசதி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஷட்டில் கோர்ட், கோவில், இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு கேமரா மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி வசதி போன்ற இருபதற்கும் மேற்பட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கேசிபி கார்டன் அருகிலேயே பள்ளிகள் மற்றும் அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் மருத்துவமனை போன்ற அனைத்து வசதிகளும் அருகில் உள்ளவாறு ஊட்டி மெயின் ரோட்டில் மிக சிறந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
நான் கேசி பழனிசாமி, கேசிபி கேசிபி ப்ரமோட்டர்ஸோடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா காரமடையில் காந்தி நகருக்கு மிக அரு அருகாமையில் சுற்றி வீ சுற்றிலும் வீடுகள் சூழ்ந்த இடத்துல ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் இந்த இடம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த இடம் வந்து மொத்தம் நாலரை ஏக்கரு. இதில் வந்து தார் ரோடு, ட்ரைனேஜு.